ஆ- ආණ්ඩු පක්ෂ කට්ටිය முன்வந்துள்ளார்கள். இந்த இதில் ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் குறிப்பாக சுத்தமான இலங்கையை கிளீன் ஸ்ரீலங்கா அமைக்கும் முயற்சியில் மிகவும் கவனம் செலுத்தினர் உள்ளனர். அவர்கள் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் தூய்மை பராமரிப்பில் முது முன்மாதிரியாக பியா- பியாஓயா உங்களுக்கு தெரியும், நாங்கள் எங்கள் எம்பி ரியாஸ் ஃபாரூக் அவர்களுடன் நாங்கள் இன்னும் சில மந்திரிகளும் பி- அக்குருணைக்கு விஜயம் செய்து அக்குருணை பிரதேச வெள்ள சந்தர்ப்பத்தை பார்வையிட்ட போது அங்கே ஒரு இடத்தில் அஹ், உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன், ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் கொடுத்து ஒரு மணல் போடக்கூடிய ஒரு இடத்தை, ஒரு சின்ன ஒரு இடத்தை அரச உத்தியோகத்தர்கள் தெரிவு செய்துள்ளார்கள். அப்பொழுது நாங்கள் வினவிய போது எழுபத்தி ரெண்டாயிரம் ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் ஒவ்வொரு மாதமும் கொடுக்கதாக சொன்னார்கள். அப்பொழுது நான் அந்த அதிகாரியிடம் கேட்டேன், இந்த மணல் எவ்வளவு தொகைக்கு இருக்கின்றது என்று. அப்பொழுது அவர் கூறினார், ஒரு லட்சத்தி ஐம்பதினாயிரம் பொறுமதியுள்ள மணல்கள் இங்கே குவிக்கு குவித்து வைக்கப்பட்டுள்ளது என்று. அப்பொழுது நான் சொன்னேன், இந்த மணலை நீங்கள் சும்மா கொடுத்து விட்டு இந்த இடத்துக்குரிய கூலியை ரத்து செய்தால் கூட அரசாங்கத்துக்கு பெரியொரு பெரும் பணம் மு- மு- மீதியாகும் என்று கூறிய போது அந்த அதிகாரி மௌனமாக இருந்தார். அதே போல சில இடங்களில் முன்பு இருந்த அரச அதிகாரிகள் இது போன்ற தவறான உடந்தைகளுக்கு எதிர்க்கிறார்கள். அதனால் அக்குருணை பிரதேசத்தில் வெள்ளம் மிகவும் அதிகமாக அஹ், மக்களுக்கு சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கின்றது. வருடத்திற்கு முப்பது கோடி அளவு நஷ்டம் ஏற்படுகின்றது. ஆகையால் அது அது சம்பந்தமாக மிகவும் கவனம் எடுத்து நடவடிக்கை எடுக்குமாறு எங்கள் அமைச்சரை கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல முக்கியமாக அஸ்வஸ்ம தேவையுடையோரை அடையாளம் கஹ- காணும் வகையில் கொடுப்பனலை கொடுக்கவும், அதே போன்று அஹ், முதல் சிரேஷ்ட பிரஜைகளுக்கான அதிக வட்டிய மானியத்துக்கும் இம்முறை வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதை எமது அரசாங்கத்தின் அரசாங்கத்தின் வாழும் தேவையுடைய மக்களின் நலனுக்காக பல திட்டங்களை வைத்துள்ளமை மனதிற்கு சந்தோஷம் தருகின்றது. மேலும் சிறிய மற்றும் நடுத்தர தொழில்முறையை ஊக்குவித்தல், பொது போக்குவரத்து, கிராமப்புற அபிவிருத்தி, விவசாய புத்துணர்ச்சி, உள்ளூர் தொழில் ஆராய்ச்சினை வாணியமாக்குதல் மற்றும் தடை தடையற்ற உள்நாட்டு வெளிநாட்டு ஏற்றுமதி சார்ந்த உற்பத்தி ஆகியவற்றும் வளங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளதன் மூலம் நாட்டில் அபிவிருத்தி பெறும் அதிபர்த்தி அடையும் என எதிர்பார்க்கிறேன்.
அரசு ஊழியர்களின் ஆக குறைந்த மாதாந்த அடிப்படை சம்பளம் ரூபாய் இருபத்தி நாலாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாயில் இருந்து நாற்பதாயிரத்துக்கும் அதிகமாக பதினஞ்சாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது இதனால் கட்டம் கட்டமாக நாட்டின் பொருளாதார நிலை கருதி அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று மலையக மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக ஏழாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி மூணு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது.